ஜெய் நரசிங்கா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். வசுதேவசுதம் தேவம் கம்ச சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அக்ஷய திருதியை. அக்ஷயம் என்றால் பெருகுதல் என்று பொருள். திருத்தியம் என்றால் மூன்று. சித்திரை மாதம் அமாவாசைக்கு அடுத்து மூன்றாவது நாளாக வரக்கூடிய திதிதான் அக்ஷய திருதியை. இந்த திதி தினத்தில் தான் நாம் அனைவரும் அக்ஷய திருதியையாக கொண்டாடுகிறோம். விசுவாவசு ஆண்டு அக்ஷய திருதியை ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. அக்ஷய திருதியை என்றாலே சிறப்பு. அதிலேயும் புதன்கிழமை வருவது ரொம்பவே சிறப்பு. ஆகையினாலே இந்த நன்னாளிலே நாம் அனைவரும் தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்களை வாங்குவதினால் அனைத்து செல்வ வளமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் தானம் தருதல், அன்னதானம் வழங்குதல், லக்ஷ்மி கடாட்சமான தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற ஆபரணங்களை வாங்குதல், சொத்துக்களை வாங்குதல் போன்ற விஷயங்களை செய்தால் சிறந்த வளத்தை தரும் என்பது சாஸ்திரம். இந்த அக்ஷய திருதியை தினத்திற்காக நமது thangamayil நிறுவனம் புதிய பல ஆஃபர்களையும் புதிய புதிய பொருட்களையும் அறிமுகம் செய்துள்ளனர். அக்ஷய திருதியை என்றாலே thangamayil தானே. தங்கம் வாங்க, தங்க மயிலுக்கு வாங்க.